என்ன பார்க்க போகிறோன்னா, மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பிரபஞ்சத்தின் ஒரு சிறப்பு நாளானது வருது. அது என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் பங்குனியுடைய பௌர்ணமி. இந்த பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி என்பது நம்ம அனைவருமே தெரிந்துக்கணும். பங்குனி பௌர்ணமியானது எப்போ வரப்போகுதுன்னா ஏப்ரல் 12ஆம் தேதி வரப்போகுது. ஏப்ரல் 12ஆம் தேதி வரக்கூடிய இந்த பௌர்ணமி சாதாரண கிழமையில வரல, சனிக்கிழமையில வருது. இது ஒரு சனி மகா பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த சனி மகா பௌர்ணமி அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சிறு மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் வந்து விருச்சக ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமி அதிர்ஷ்டத்தை கொண்டு வருமா, ஆபத்தை கொண்டு வருமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். பௌர்ணமிக்கும் கிரகநிலைகளுக்கு கூடவாடா சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. கிரகநிலைகள் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் சரி ஆபத்தும் சரி, அது மெயின் காரணமே வந்து கிரகங்கள் தான். ஸோ கிரகங்களால் நம்மளோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. சரி வாங்க, பங்குனி பௌர்ணமியுடைய பலனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியுடைய முக்கியமான சிறப்புகள் பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முக்கியமான சிறப்புகள் பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ முக்கியமான சிறப்புகள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பங்குனி உத்தரம், வசந்த நவராத்திரி போன்ற விழாக்களும், காரடையா நோன்பு, விஜய ஏகாதசி, அமலாகி ஏகாதசி போன்ற வழிபாட்டு முறைகளும், காரைக்கால் அம்மையார் குரு பூஜையும் இந்த மாதத்துல நடைபெறுவதனால இந்த பங்குனி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்பது தெரிய வருது. இம்மாதத்துல தெய்வங்களுடைய திருமணங்களோடு மனிதர்களுடைய திருமணமும் நடைபெறுவதால் இது திருமண மாதம் என்ற சிறப்பினையும் பெறுகிறது. இம்மாதத்துல தான் தாவரங்கள்ல உதிர்ந்த இலைகள் தளிர்க்க ஆரம்பிக்கும். அதனால இம்மாதம் வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுது.
பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அதனால் இந்த பௌர்ணமி வந்து ஒரு சிறந்ததாக சொல்லப்படுது. பங்குனி மாத பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தில் பங்குனி உத்தரமானது கொண்டாடப்படும். இந்த நாளில் சிவன் பார்வதி, முருகன் தேவயானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னர் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடைபெற்றதாக புராணங்களில் கூறப்படுது. மேலும் சாஸ்தா, மகாலட்சுமி, அர்ஜுனன் போன்றவர்களுடைய அவதார தினமாகவும் இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது. பெரும்பாலானோர் தங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை கூட நீங்கள் இந்த நாளில் மேற்கொண்டீங்கன்னா கோடான கோடி பலன் கிடைக்கும். அதனால் விருச்சக ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருக்கிறவங்க இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப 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 நல்லது. தெய்வங்களுடைய திருமணங்கள் நடைபெற்ற நாள் இதனால் இந்த நாளில் கடைபிடிக்கக்கூடிய உங்களுக்கான விரதம் வந்து கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுது. விருச்சக ராசிக்காரங்க நல்ல திருமண வாழ்க்கை வேண்டி மனம் முருக திருமண வாழ்வு அமைவதற்கு இந்த நாளில் விரதம் மேற்கொண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விரதத்துடைய பலனாக உங்களுக்கு திருமணமானது தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் பங்குனி உத்தரம் அன்று தேர் திருவிழா பிரசித்தி பெற்று நடைபெறும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கண்ணுக்கு மட்டும் இல்லை, உங்கள் மனதுக்கும் ஒரு விதமான புத்துணர்ச்சி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகளை இந்த பங்குனி பௌர்ணமியும் பங்குனி மாதமும் கொண்டிருக்கு. இப்பேற்பட்ட இந்த பௌர்ணமி சனிக்கிழமை அதுவுமா இந்த டைம் வருது. சனினாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ஸ்பெஷல் நாள் என்பது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கொள்ளணும். சனிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக நாம் வந்து ஒரு விளக்கு வழிபாடு வந்து செய்யணும். அது எப்படி செய்யணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கோ முருகன் கோவிலுக்கோ போய் அங்கே நிறைஞ்ச ஒரு விளக்கை வந்து உங்கள் கையால் ஏற்றி வரணும். இந்த சிம்பிள் விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்லேருந்து கூட விடுதலை கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தாங்க சிறப்பு. இவ்வளோ நேரம் உங்கள் ராசிக்கு பங்குனி பௌர்ணமியுடைய சிறப்பை ஷேர் பண்ண, இப்போ உங்களுக்கு பங்குனி மாத பலனை ஷேர் பண்ண போகிறேன். பங்குனி மாத இந்த பலன்கள் வந்து பௌர்ணமிக்கு பிறகு என்ன நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி விருச்சக ராசிக்காரங்க மாணவ மாணவிகளாக இருப்பீங்கள்ல, நீங்கள்லாம் இந்த பங்குனி பௌர்ணமியில் நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகை இருக்குது. வழிவகை இருக்கும்போதே கண்டிப்பாக வாங்க முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அதனால் பெற்றோர்களுடைய ஆதரவு கொண்டு படிப்புக்கு தேவையான புத்தகங்கள்லாம் வாங்கி கொள்ளுங்க. அவர்களால் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். அவங்கள இப்போ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு பெற முடியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா சக மாணவர்கள் கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுடைய டவுட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிளியர் பண்ணுவாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
இது மாணவ மாணவர்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் பெண்மணிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்மணிகளாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி பௌர்ணமிக்கு பிறகு கணவருடைய பாராட்டுக்களை எளிதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைய முடியும். அதே சமயம் புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குறதா இருந்தால் இந்த டைம் வாங்கலாம். இந்த டைம் ஆடை ஆபரணங்கள் வாங்கும்போது அதுக்கு எந்த ஒரு இடையும் இல்லாமல் அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது நிறைந்திருக்கும். அதனால் ஆடை ஆபரணங்கள் வாங்குறதா இருந்தால் தாராளமாக வாங்கலாம். இல்லத்தில் இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிம்மதியை நீங்கள் வந்து காண்பீங்க. ஸோ இல்லத்தில் நிம்மதியை காண்பதற்கு தாராளமாக நீங்கள் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கலாம். சுப காரியங்களில் கூட கலந்து கொள்றதா இருந்தால் கலந்து கொள்ளலாம். உடல் நலத்திலையும் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். பெண்கள் உங்களுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையானது வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு வேற என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி பௌர்ணமிக்கு பிறகு எதிர்பார்த்த வாய்ப்புகள் பெற முடியும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களுடைய பெயரும் புகழும் இனிமேதான் வந்து உயரப்போகுது. அதனால் வாய்ப்புகள் எதிர்பார்த்தது கிடைக்கும் போது அதில் எப்படி உங்கள் திறமையை காட்டலாம் அப்படிங்கிறத காட்டி முன்னேறுங்க. ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. ரசிகர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க. அதே போல் எதையுமே வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களுக்கு பணம் செலவு செய்யணும். அப்படிலாம் செய்தாதான் ரசிகர்களை நீங்கள் தக்க வைத்து கொள்ள முடியும். அப்புறம் சக கலைஞர்களுடைய நன்மதிப்பை பெறுவது உங்களுக்கு அமையும். சக கலைஞர்களுடைய நன்மதிப்பை பெறும்போது கண்டிப்பாக அந்த நன்மதிப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அதுக்கப்புறமா நீங்கள் அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நீங்கள் பணியாற்றக்கூடிய திறன் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இதை கொண்டு கட்சி மேலிடத்துல உற்சாகமாக செயல்படணும். கட்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய பொறுப்புகளை விட்டுறக்கூடாது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடிக்கடி பயணங்கள் செய்தீங்கன்னா தயவு செய்து அந்த பயணங்களை அரசியலில் இருக்கிறவங்க குறைச்சிக்குங்க. அந்த பயணங்களால் ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்காது. கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றுனீங்கன்னா ஆதாயம் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். ஸோ கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றணும் என்பது மட்டும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேற்றங்கிறது எதுவும் இருக்காது. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூட பயணங்களால் அனுகூலமான திருப்பங்கள் காண முடியும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு பயணங்கள் மேற்கொள்ளலாம். சிலர்லாம் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வது உங்களுக்கு முடியும். மேல் அதிகாரிகள் வகையில் சற்று பரமுகமாகவே நடந்து கொண்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பக்கபலமாக இருக்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உத்தியோகத்தில் செய்திடுங்க.
ஸோ இந்த மாதிரியான பலன் தாங்க உங்களோட லைஃப்பில் நீங்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து பெற போகிறீங்க. ஸோ நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும்.